கலையரசன் எங்க குலசாமிங்க.
கலையரசி உண்மையிலே சாமி. இப்ப இந்த சாமி, அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சாமி சொல்லி யாரும் சொல்லிட்டே இருப்பாப்புல.
இவனோட வளர்ச்சியை வந்து ஏற்கனவே ஒரு தடவை ரொம்ப நல்லா ஆடுறான்னு சொல்லி இவனை சென்னையில ஒரு தடவை காலை உடச்சு விட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
சரியா? இப்ப என்ன உனக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகலாம், அவ்வளவுதானே? நிப்பாட்டணும்னா சூடத்துல சத்தியம் பண்ணிடணும். ஆனா மீறி குடிச்சா அது வேற மாதிரி ஆயிடும்.
ஃப்ராடுனா ஏமாத்தணும். அவர் யாரை ஏமாத்தணும்?
பிரார்த்தனம்லாம் இது வரைக்கும் அவர் யார்ட்டையுமே இல்லை. யார்ட்டையுமே ஒரு நூறு ரூபா கூட இது வரைக்கும் வாங்கி குறி சொன்ன சரித்திரமே கிடையாது. தலையளவுல பூராமே செட்டிங்ஸ் தான் எல்லாமே மூத்தவங்களாம் வச்சிருக்காங்க. அவ்வளவு முடியெல்லாம் வைக்கிறது யாருக்குமே இருக்காது.
அது அனாதையா வளர்ந்து அனாதையா படிச்சு அனாதையா உச்சகட்டத்துக்கு போய் அவன் போன ரேஞ்சுக்கெல்லாம் யாரும் போக முடியாது.
யார்கிட்டயுமே பணம் வாங்க மாட்டாப்புல. உள்ளூர் மக்களுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா காணிக்கையா போட்டா கூட அதை திருப்பி கோயிலுக்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அந்த கோயில் தான் அவனை வாழ வச்சது. பாத்துங்க, அதையும் பாத்துங்க.
அவர் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் நடந்திருக்கா?
ஆமா, நடந்திருக்கு நடந்திருக்கு.
அவர் கடவுள், அவர் சித்தர், அவர் அகோரின்றதை நாங்கள் சொல்ல வரல. ஆன்மீகவாதி, அவ்வளவுதான்.
இப்ப நிறைய குழந்தை வரவங்களாம் நிறைய கேட்டு கேட்டாங்க. கேட்கும்போது எனக்கு தெரிய ஒரு பத்து பதினோரு குழந்தைக்கு வரம் கொடுத்தாரு. குழந்தை பிறந்திருக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்கு எனக்கு தெரிய.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் கோயிலுக்கு இங்கே மா ஆற்றுக்கு போகிறோம்னா ஒரு ஆயிரம் பேர் வந்து அவர் காலில் விழுந்து விபூதி வாங்குவாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Kalaiyarasan எங்க குலசாமிங்க. எங்களுக்கு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் போடி சுப்புராஜ் நகர்ல எங்களுக்கு குலசாமிங்க கலையரசன். எங்க சந்தனமாரிவுக்கு அவர் ஒரு காரணமே. நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் அப்படி வரும்போது நாங்கெல்லாம் கலையரசனை விட மாட்டோம். ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்கள் பசு மறிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும். கலையரசனெல்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா நாங்கள் சரியில்லைன்னு சொல்லுவோம்ல.
ஃப்ராடுனா ஏமாத்தணும். அவர் யாரை ஏமாத்தணும்? பரவாயில்ல, ஏமாத்திருக்காரு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது.
மக்களை ஏமாத்துறாங்க, மக்கள்கிட்ட பணம் வாங்குறாரு, நீங்களே மீடியால பாத்திருப்பீங்க.
அதெல்லாம் கிடையாது. மீடியாவில் யாராவது நான் பணம் கொடுத்து ஏமாத்த சொல்ல சொல்லுங்க. அப்போ கலையரசிக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தேன் சொல்ல சொல்லுங்க. அவன்கிட்ட இல்லை. ஏன்னா அவனுக்கு தேவையான அளவுக்கு அவன் பணக்காரன் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அவன் ஏமாத்தலாம் கிடையாது. அது வந்து பொய்யான ஒரு இது சொல்லியிருக்காங்க.
பிரார்த்தனம்லாம் இது வரைக்கும் அவர் யார்ட்டையுமே இல்லை. யார்ட்டையுமே ஒரு நூறுரூவா கூட இது வரைக்கும் வாங்கி குறி சொன்ன சரித்திரமே கிடையாது. அப்படி இல்லாட்டி நாங்கள் சொல்லுவோமா? நாங்கள் ஊர் மக்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்திருக்காங்கல்ல, இது வரைக்கும் யாராவது வந்து அப்படி சொல்லுவாங்களா?
இல்ல, அவருக்கு எதிராக பேசுறவங்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த எதிராக பேசுறவங்களுக்கு வந்து அது அவங்க அந்த இந்த பாவத்தை அவங்க அந்த அதே தண்டனை அவங்க அனுபவிப்பாங்க.
கலையரசன் தெரியுமா? இன்னைக்கு மீடியாலாம் பெரிய ப்ராப்ளமா போயிட்டு இருக்காரு. சோசியல் மீடியாலாம் அவர் தான் இன்னைக்கு டாப்ல வந்துட்டு இருக்காரு. அவர் மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுதுமா? கலையரசன் வந்து ஒரு போலி சாமியாரு.
எனக்கு பத்து வயசுல இருந்து தெரியுமியா. நாங்க தான் சாப்பாடு நம்ம வீட்டுல இருந்து சாப்பிடுவியா. எங்களை தான் அம்மா அப்பான்னு கூப்பிட்டுட்டு எங்ககிட்ட தான் இருந்தியா. திருவிழா சமயம் வருவியான், பொங்கலை கொடுப்பான், வாழைப்பழம் கொடுப்பான். நாங்கள் உட்காந்துக்கிறோம், போய் பூஜை பண்ணி பார்ப்போம்னா பூஜை பண்ணி துண்ணூறு கொடுத்துருந்தேன். அப்படியே இருக்க இருக்க சாமி வந்துருச்சு. அப்ப இருந்து அவன் சட்டி எடுப்பேன், பூரா வாப்பு குத்தி வேல் குத்தி சட்டி எடுப்பேன்.
எந்த வருஷமா தெரியும் கலையை உங்களை?
கலையை வந்து அவன் பிறந்து போட்டதுலேருந்து தெரியும்.
பிறந்து வளர்ந்தது
ஆமா,
இல்ல, கலையை வந்து திடீர் சாமியார் போலி சாமியார்லாம் சொல்றாங்களே,
அது எது? அதாவது வள காய்க்கிற மரத்துல தானே கல் கல்லறி விழுவா, காய்க்காத மரத்தை விழுவுமா? அவன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல வந்து என்னடா போல புகழ் இதா வர சொல்லி தடுக்க ஒரு குரூப் வரத்தான் செய்யும். அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அது இயற்கையிலே வந்து அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, சினிமா நடிகராக இருந்தாலும் சரி, அது எதிர்ப்பு எதிர்ப்பு இருக்குன்னு செய்யும்.
சின்ன வயசுலேருந்து ஒரு ஏழு வயசுலேருந்து பிறந்து வளர்ந்து இந்த அனாதை ஹாஸ்டலில் தான் படிச்சுட்டு இருந்தாப்புல. எனக்கு தெரியும். நான் இந்த ஏரியாவில் தலைவராக இருக்கும்போது அழுதுகிட்டு ஒரு நாள் கோயில் திருவிழா டைமில் வந்து அழுதுகிட்டு வந்து நான் உட்காந்து கோயில் முன்னாடி அழுதாப்புல. எதுக்கு நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்டார். கேட்கவும் என் மேலே சந்தன மாரியாத்தா இறங்குது அப்படின்னாப்புல. நான் சந்தன மாரியாத்தா அப்படின்னும் அப்போ ஆளுகள்லாம் எல்லாம் காலில் விழுந்து விபூதி வாங்கினாங்க.
நாங்கள் வந்து பத்து பதினோரு வருஷம் ஆச்சுப்பா, பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அப்புறம் இருந்து பழக்கம் தெரியும்.
வெளியூர்ல இருந்து வந்தவங்க.
வந்தாங்க. நாங்கள் அங்கே நந்தவனத்துலேருந்து வந்தா வந்தப்ப இருந்து தெரியும் அவன். இதுக்கு ஆ சாமி ஆடுறதெல்லாம் நீங்கள் பார்க்கறது இல்லை.
உண்மையிலே சாமி ஆடுவாரா?
அங்கேருந்து ஆற்றுலேருந்து ஆடி வருவாப்புல.
மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்
ஆ நான் மூணு மைல் நாலு மைல் இருக்குது. அங்கேருந்து ஆடி வருவாப்புல. அங்கேருந்து குறி சொல்லிட்டு தான் வருவாப்புல.
இங்கே நான் ஸ்கூல் விட்டு ஒரு நாலு மணி போல் வந்து உட்காருவேன். நாங்கள் உட்காந்துருப்போம். பசிக்குன்னு பொங்கல் வாழைப்பழம் கொடுப்பேன். இங்கே தின்னுட்டு எங்ககிட்டதே வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நாளாக நாளாக ஆளுங்க வரவங்க இப்போ துண்ணூறு கொடுப்பா அப்படின்னு அவன் போய் பூஜை பண்ணி துண்ணூறு கொடுத்துட்டு இருந்தேன். அப்படி இருக்க இருக்க வளர்ந்துட்டியாப்பா. வளர்ந்து சட்டி எடுக்க காவடி எடுக்க அவனாக ஆத்தா கரகம் போட்டு கொண்டு வந்து வைப்பேன். ஒன்றாந்தேதி பங்குனி ஒன்றாந்தேதி மாலை போட்டுருவேன். சட்டி எடுக்க எந்த ஊரில் இருந்தாலும் வந்து சட்டி எடுத்துருவேன். எல்லாமே மலைப்பாடி ஊர்லேருந்து பூரா அவன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வெளியூர் போக வந்து அவன் ஜாஸ்தியாக வாடகை.
இந்த கோயிலுக்கு எத்தனை வயசு இருக்கு அப்ப?
அவராக ஓடியாந்தான், அழுதுகிட்டு ஓடியாந்தான். வயசு ஒரு பத்து வயசு இருக்கும். அழுது ஓடியாரவும் எல்லா ஆளுங்கெல்லாம் காலில் விழுந்து விபூதி வாங்கினாங்க. சந்தன மாரியாத்தான்னு சொன்னோடனே எல்லாத்துக்கும் பயம் கொடுத்துருச்சு. அப்போ சின்ன பையலா இருக்கேன். அப்போ இவங்க காலில் விழுந்து தின்று வாங்கணும்னு சொல்லி எல்லாம் தின்று வாங்கினாங்க. தின்று வாங்கிட்டு இருக்கும்போதே என்ன சிலருக்கு நீ அடுத்த வருஷம் வரும்போது சந்தன மாரியாத்தாவுக்கு தீச்சட்டி எடுத்து வா, உனக்கு குழந்தை வரம் தரேன், நீ குழந்தைக்காகத்தான் வந்து நின்றுருக்கேன்னு இப்படி சொல்லவும் ஆளுகளுக்கெல்லாம் பயம் கொடுத்துருச்சு. ஏன்னா இவனுக்கு எப்படி குழந்தை வரம் கேட்டு நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிறேன் அப்படின்ற ஒரு பயம் கொடுத்து ஆளுகள் நிறைய காலில் விழுந்து விபூதி வாங்கிட்டே இருந்தாங்க. அந்த அடுத்த வருஷம் இவன் என்ன செய்யறான், அந்த சாமி மேலுக்கு குத்தி ஆடி வர்றேன். ஆடி வரும்போது அந்த குழந்தை வரம் வாங்கினவங்க, சாமி போன வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தேன், இந்த வருஷம் பரவாயில்ல குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, அதனால நான் இந்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் வந்து தீச்சட்டி எடுத்து வரேன்னு சொல்லி இப்படியே நேர்த்திக்கடன் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இதே இதே மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்துச்சு. வருஷம் வருஷம் இவரும் இந்த பையனை வந்து எங்கே இருந்தாலும் சரி அந்த சித்திரை திருவிழா டைமில் வந்து இது பண்ணிடுவார். எங்கே அங்கே வந்து சாமி ஆடி அருள் வாக்கு கொடுப்பாப்புல.
நீ என்ன
அதாவது நாங்கள் இந்த தெரு ஒரே தெருவு தான்.
எத்தனை வருஷம்
இந்த கோ கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த அனாதை ஹாஸ்டல் இருக்கு. அனாதைன்னு சொல்லக்கூடாது, அன்னைந்திரா ஹாஸ்டல். அதில் தான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் படிச்சுக்கிருப்பேன். கோயில் திருவிழா டயத்தில் வந்து குறி சொல்லிக்கிட்டு அது அவனா கையில் காசு பணம்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்களா? அவனோட இதை வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட ஆள் மட்டும் சாமி கும்பிட்டு போவாங்க. அப்படி நாளுக்கு நாள் வளர ஆரம்பிச்சான். அப்படியே நான் என்ன டுவெல்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே நாட்டுப்புற கலையில் வந்து ஃபேமஸ் ஆனேன். உங்களுக்கே தெரியும், ஆயிரம் இது இது வச்சு அடித்து பறைய அடித்து கின்னஸுக்கு போய் ரெக்கார்டாச்சு.
பறை
இது இல்லாமல் எத்தனையோ சாதனை படைச்சிருக்கேன். அது அனாதையாக வளர்ந்து அனாதையாக படித்து அனாதையாக உச்சகட்டத்துக்கு போய் அவன் போன ரேஞ்சுக்கெல்லாம் யாரும் போக முடியாது. அப்படி போய் இப்போ அகோரியா வந்து அவன் நல்லதே செஞ்சுக்கிருக்கான். ஒன்றும் கேள்வி யாருக்கும் ஏமாத்த கிடையாது, யாரையும் போய் காசு பணத்தை ஏமாத்த கிடையாது, யாருக்கும் ஏமா எது சொத்து சொத்தை புடுவும் கிடையாது.
யாருக்கும் கெட்டது செய்யல, யார்கிட்டையும் பணம் கொடுக்கல,
ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாப்புல, ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாப்புல.
குறி சொல்லி மக்கள்கிட்ட காசை ஏமாத்துறாரு.
எங்கள் கோயிலுக்கெல்லாம் போன வட்டம் கூட பத்தாயிரம் நன்கொடை கொடுத்துட்டு போனாப்புல. போடியில் சந்தன மாதிரி கோயிலுக்கு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டாப்புல நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு.
யார்கிட்டையுமே பணம் வாங்க மாட்டாப்புல. உள்ளூர் மக்களுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா காணிக்கையாக போட்டால் கூட அதை திருப்பி கோயிலுக்கே கொடுத்துட்டு போயிடுவாப்புல. இங்கே யார்கிட்டையும் ஐநூறு ஆயிரம்னாலும் பணம் வாங்க மாட்டாங்க. இது வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. இனிமேல் எப்படியோ தெரியாது, இது வரைக்கும் வாங்கினது இல்லை. யார்கிட்டையும் பைசான்றது வாங்க மாட்டாப்புல.
பத்து காசு யார்ட்டையும் வாங்கினதில்ல. பத்து ரூபா இருந்தாலும் இந்தாம்மான்னு எங்கள் கையில் கொடுத்துட்டு போயிடுவேன். எங்ககிட்ட பத்து காசு வாங்கினதில்ல. அவன் தான் கொஞ்சம் செலவு செய்வேன். யார்ட்டையும் பத்து காசு வாங்கினதில்ல.
பத்து ரூபா கூட காணி கொடுத்தா கூட தட்டில் தான் போட்டு போவாப்புல, கோயில் தான் போட்டு போவாப்புல.
இது வரைக்கும் கலையரசன் யார்ட்டையுமே ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு நூறுரூவா வாங்கிட்டு நான் பில்லி சூனியம் வைக்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் கேட்டதில்லை. காணிக்கையும் யார்ட்டையும் வாங்கினதில்லை. கலையரசனே எங்கள் கோயிலுக்கு நிறைய நன்மை செஞ்சுருக்காப்புல. இள வயசு, மய வயசை காட்டி கம்மியான வயசு தான். இது இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் எனக்கு கலையரசன் எல்லாம் ஊர் நம்ம ஊர் மக்கள்லாம் எல்லாம் சேர்ந்து சந்தனமாரியம் கோயிலுக்கு கலையரசன் தான்ப்பா மெயினான ஆள் அப்படின்னு சொல்லி நாங்களே தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம்.
வருஷம் வருஷம் வருவார் இங்க.
வருஷம் வருஷம் வருவாப்புல. எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த டயத்துக்கு அவராக வந்துடுவார். அப்போ எங்களுக்கு என்ன அவர் பிடிச்சிருக்குன்னா, கலையரசன் அங்கேருந்து வரும்போது அந்த டயத்துக்கு கரெக்டாக வந்து அந்த இது விரதம் இருந்து அதை எப்பயுமே செய்வார். அது செய்கிறது தப்பாக இருந்தால் கலையரசனை நாங்கள் இங்கே அலோவ் பண்ணுவோமா?
ஓ,
இந்த கோயில் தான் அவனை வாழ வச்சது. பார்த்துங்க, அதையும் பார்த்துங்க. கோயிலால தான் வாழ்ந்தான். அந்த கோயில் தான் அவனுக்கு உலகமே. எந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த கோயில் திருவிழாவுக்கு எங்கே அமெரிக்காவில் இருக்க கால் பண்ணுவேன், கரெக்டாக வந்துடுவேன் திருவிழாவுக்கு. மூணு நாள் இதில் ச கலந்த கலந்துக்கிட்டு அப்போ தான் மற்ற இடத்துக்கே போவேன். எவ்வளோ பெரிய சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாலும் நான் கட் பண்ணிடுவேன் அந்த மூணு நாள். ஆமாம், க்ளீனாக வருஷம் வருஷம் வந்துடுவேன்.
வருஷம் வருஷம் வந்துருவாப்புல.
வந்து நல்லா நல்ல முறையில் மூணு நாளும் திருவிழா கொண்டாடிட்டு அந்த கா தீச்சட்டி காளி வேஷம் இதெல்லாம் போட்டு, காளி வேஷம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரிஜினல் சாமி மாதிரி தெரியும். ஆமாம், அந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும்
சாமி சின்ன பிள்ளைலேருந்து ஆடிக்கே இருப்பாப்புல. அதுக்கு பிறகு கொஞ்சம் குறிப்பிட்ட வயசு, அந்த இருபது பதினெட்டு வயசு இருபது வயசு வந்த பிறகு இங்கே வேஷம் போட்டு பாப்பிடு ஊற்றி எல்லாத்துக்கும் விபூதி போட்டு. அப்போ குறியெல்லாம் நம்ம ஏரியாவில் சொல்லலை. ஆனால் அந்த விபூதி போட்டு சட்டி எடுத்து சட்டி இதை எடுத்து வரும்போது எல்லா பேருமே காலுக்கு விழுந்து எல்லாம் வாங்குவாங்க செய்வாங்க.
இல்ல, அவர் குறி சொல்லி நிறைய நடந்திருக்கலாம் சொல்றாங்க.
அது நம்ம ஆனால் தெரில. இங்கே வந்து அமர்ந்து சின்ன பிள்ளைலேருந்து சட்டி எடுத்து வருஷம் வருஷம் வந்துடுவாப்புல கோயிலுக்கு. வருஷம் வருஷம் கிளியராக வந்து கிளியராக சட்டி எடுத்துட்டு போவாப்புல.
கோயில் திருவிழா. எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த திருவிழாவுக்கு வந்து அட்டன் பண்ணிடுவேன், தீச்சட்டி எடுத்துருவேன்.
அவர் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் நடந்திருக்கா?
ஏன் நடந்துக்குப்பா.
ஆமா, நடந்திருக்கு.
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 உண்மையான சாமி தானா கலை?
கலையரசி உண்மையிலே சாமி. இப்ப இந்த சாமி, அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சாமி சொல்லி அருள் சொல்லிட்டே இருப்பாப்புல. வருஷம் வருஷம் அந்த வேஷம் போட்டு அந்த இது இடுப்பு பாப்புடு குத்தி.
அவர் கடவுள், அவர் சித்தர், அவர் அகோரின்றதை நாங்கள் சொல்ல வரல, ஆன்மீகவாதி அவ்வளோதான். எங்களுக்கு வந்து நாங்கள் கடவுளை நம்புவோம். அதே மாதிரி இவர் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு பக்தியான ஆள். சொல்றது ஒரு சில இது எனக்கு நடந்திருக்கு, உண்மையை சொல்றேன்.
இப்போ நிறையா குழந்தை வரவங்களாம் நிறையா கேட்டு கேட்டாங்க. கேட்கும்போது எனக்கு தெரிய ஒரு பத்து பதினோரு குழந்தைக்கு வரம் கொடுத்தாரு. குழந்தை பிறந்திருக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்கு எனக்கு தெரிய.
இந்த ஊர் மக்களுக்கு.
ஆமாம், இந்த ஊர் மக்களுக்கு நல்லா இருக்கு. எல்லாமே வெளியூர் மக்கள்லாம் அந்த டைங்களில் வருவாங்க. திருவிழா டயத்தில் வரும்போது நிறையா வருவாங்க. வரும்போது கலையரசிங்கிட்ட பேட்டி அந்த இது இது பண்ணும்போது அந்த குறி கேட்கும்போது ஒரு நல்ல ஒரு அருள்வாக்கோட சொல்லுவாப்புல. சொல்லும்போது ஓரளவுக்கு நல்லா பரவாயில்லாமல் நல்லாத்தே இருந்துச்சு. இது வரைக்கும் கலையரசன் யார்ட்டையும் பணம் வாங்கிட்டோ எனக்கு காணிக்க வைங்க, தட்சணை வைங்க, நான் பில்லி சூனியம் எடுக்கிறேன், செய்வன கோளாறு பார்க்குறேன் அப்படின்லாம் எதுவும் இங்கே வந்து யார்ட்டையும் பணம் வாங்கினதில்லை, எந்த மோசப்படுத்தினதில்லை. நாங்கள் இந்த ஊருக்குள்ளே அப்படியெல்லாம் இருந்தால் இங்கெல்லாம் கலையரசனுக்கு அனுமதி இல்லாமல் போயிடும். எங்களுக்கு கலையரசனா எங்களுக்கு ஒரு குலசாமி மாதிரி தான் நாங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் கோயிலுக்கு இங்கே மா ஆற்றுக்கு போகிறோம்னா ஒரு ஆயிரம் பேர் வந்து அவர் காலில் விழுந்து விபூதி வாங்குவாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே பொடி ஆ உண் அதாவது இப்போ எனக்கு ஒரு மூணு கேள்வி நான் கேட்குறேன்டா, எனக்கு ரெண்டுமே உண்மையாகுது.
இல்ல அவர் குறி சொல்றதெல்லாம் உண்மையா?
ஓ, பத்து பேர் எதிர்ப்பு இருந்தாத்தே ஒருத்தன் வளர்றான்னு அர்த்தம். எதிர்க்க எதிர்க்க அவன் அந்த வளர்ந்துட்டான்னு அர்த்தம். எதுக்காம இருந்தாத்தே அவன் கீழே போயிட்டான்னு அர்த்தம். நல்லா வளர்ந்துக்கிறீங்க, அதனால உங்களுக்கு எதிர்ப்பு. ஸோ.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கலையரசனை தெரியும். எப்படி தெரியும்னா, ஹாஸ்டலில் படிப்பாப்புல. ஹாஸ்டலில் படிக்கும்போது நான் கடை வச்சிருக்கனால எல்லாத்தையுமே எனக்கு தண்ணி நீலாம் வந்து குடிக்க வருவாப்புல. அப்போ இதே மாதிரி கலையரசன் வந்து சின்ன வயசுலேருந்து அங்கே இருக்கும்போது ஹாஸ்டலில் இந்த சந்திரமாரி கோயில் கும்பிடும்போது மூணு நாள் சாப்பிடாம இருந்தாப்புல ஹாஸ்டல்லேயும். அப்போ ஏன் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லி ஹாஸ்டல்காரவங்க எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஆளுகள் எல்லாமே சேர்ந்துமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மேலெல்லாம் பில்லரிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அப்போனா என்னப்பா அப்படின்னு சொல்லி ஆளுகள்லாம் போய் கேட்கும்போது சந்தனமாரி அருள் வந்து கலையரசனுக்கு இறங்கிருச்சு. அப்போ சந்தனமாரியே தச்சுருவா வந்து கலையரசனுக்கு இறங்குனதுனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தனமாரிய இறக்கணும், இந்த பையன் பொய் சொல்கிறாப்லையா உண்மை சொல்கிறாப்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம்.
டெஸ்ட் பண்ணீங்க.
அப்போ நான் கோயில் தலைவராக இருந்தேன். ஏய் நான் அந்த பையன் பொய்ன்னு சொல்லுவாப்புல, என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி நானும் போய் எல்லாமே டெஸ்ட் பண்ணேன். அப்போ ஒரு சில அருள்வாக்கு இதெல்லாம் சொன்னாப்புல. அப்போ எங்கள் கோயிலில் வந்து சப்பரம் ஆற்றுலேருந்து கட்டி இழுத்து வருவோம். எங்கள் சந்திரமாரியன் கோயிலேருந்து ஆற்றுக்கு ஏழு கிலோமீட்டர் சப்பரம் பின்னுக்கு முதுகில் குத்தி எடுத்து வரணும். பதினாறு அடி வேல் குத்தி வரணும். அதை இதுக்கு முன்னால் இருக்கவங்கலாம் செஞ்சாங்க நிறையா. கலையரசன் நான் செய்கிறேன்டாப்புல. வேணாப்பா நீ சின்ன பையன், ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்க, ஏதோ சந்திரமாரியன் கோயில் எனக்கு சந்தன மாதிரி இறங்கியிருக்குன்னு நீ சொல்ற, இவ்வளோ பெருசெல்லாம் நீ குத்தி தாங்க மாட்டப்பா கலையரசா, வேணாம். ஏதோ நீ சாமி இது கும்பிட்ற இறங்குது, நாங்களும் உங்ககிட்ட விபூதி வாங்கியிருக்கோம் செஞ்சுருக்கோம். இவ்வளவு பெரிய ஆளுங்க செய்கிறதெல்லாம் நீ வந்து அதை செய்யக்கூடாதுப்பா, ரொம்ப கஷ்டமான வேலை. முதுகுல தேரை தேரை குத்தி அந்த கொக்கியை குத்தி தேரை இழுக்கணும், ஏழு கிலோமீட்டர் வரணும், பதினாறு அடி வேல் குத்தணும், முன்னால் ரெண்டு தீச்சட்டி வைக்கணும், ரொம்ப கஷ்டமான வேலைப்பாண்டாப்புல. இல்லை நான் இந்த வருஷம் எடுக்கிறேன்டாப்புல. இப்போ வட்ட வட்டம் இதே மாதிரி சொல்லவுமே நாங்கள் ஆற்றுக்கு கூப்பிட்டு போய் அப்படியே அந்த சப்பரத்தை பின்னால் இழுத்துக்கே வர வந்தாப்புல. அப்போ ஒரு சில சமயங்களில் ஒரு சில ஆளுகள்லாம் முன்னாடி லேசாக கையை பிடிச்சி காலை பிடிச்சி அந்த தேரை அணைச்சி விடுவான். கலையரசன் யாருமே கையை பிடிக்காதீங்கண்ணே, பிடிக்காதீங்க சாமி, நானே இழுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏழு கிலோமீட்ரு சப்பரத்தை இழுத்துட்டு வந்துட்டாப்புல. கொக்கியில் பின்னால் மாட்டி முதுகில் முன்னால் பதினாறு வேலோடு வந்துட்டாப்புல. அது பிறகு ஊர் மக்கள்லாம் நாங்கள் ஓரளவுக்கு நம்பணும் கலையரசனை.
மீடியாவில் சொல்கிறத நம்பாமல் இருக்கிறது நல்லது. ஆமாம், ஏன்னா அவனோட வயசுக்கு இவ்வளோ குறி சொல்லிட்டான், இவ்வளோ சம்பாதிக்கிறான், இவ்வளோ ஒரு இது இருக்க மற்ற சாமியார்களுக்கு வந்து ஒரு இதாத்தான் தெரியும். ஏன்னா நம்ம வளரும் இல்லையே, இவன் வயசுக்கு இப்படி வளர்ந்துருக்கானே, யூடியூப் சேனலை பார்த்தா அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தா இவனோடதே ஓடிக்கிருக்குன்னு சொல்லி உள்ள சாமியார் மேலே எதிர்ப்பு. இவன் போலியானவன் ஏமாத்துறியான், யாரோ ஒரு ஆள் ஏமாத்த சொல்லட்டும், அதை அப்ப இருந்து நம்ம போலீஸ் சாமியார்னே ஏற்றுக்குருவோம்.
யூடியூப்பை வந்து ஒரு சில பெரியவங்க வந்து அதை ஒரு சின்ன பையன் வளர்றானே, ஒரு சின்ன பையன் வளர்றான்னு சொல்லி இப்படி நிறையா ஒரு போட்டியில் இருக்கும். இப்போ நம்ம ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு பொருள்கள்லேயே எத்தனையோ ஒரு போட்டி இருக்குல்ல, அது மாதிரி இவங்களுக்கு பெரிய ஆளுகள்லாம் இப்படி வந்து ஒரு சின்ன வயசுல இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுலேயே இவ்வளோ பெரிய ஆளாக வர போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ம சிலருக்கு போறாம போட்டி இருக்கும். ஆனால் அவங்கள வந்து இது வரைக்கும் கலையரசன் யாரையுமே குறை சொன்னதும் இல்லை, குறை சொல்ல போகிறதும் இல்லை.
இப்ப குறை சொல்லிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
குறை சொல்ல போகிறவங்க அந்த பாவத்தை அவங்களே அனுபவிச்சுக்கிடுவாங்க. கலையரசன் அவங்களுக்கு என்ன இடைஞ்சல் பண்ணாப்புல, இல்லை அவங்க தொழிலை எதுவும் பாதிச்சுக்கிற மாதிரி எதுவும் செஞ்சாப்புலையா? இல்லை. அதாவது கலையரசன் வந்து இது வரைக்கும் ரஜினி அம்மாவோ ராம்ஜியவோ கலாய்க்கி அம்மாவோ யாரவோ வந்து இது வரைக்கும் குறை சொல்லியிருக்காப்லையா? கலையரசன் இது வரைக்கும் சொன்னதே இல்லை. அவங்களே கலையரசனை வந்து குறை சொல்றாங்க. இது வரைக்கும் இவங்க இந்த மூணு பேருமே சேர்ந்து கலையரசனை தான் குறை சொல்றாங்க தவிர கலையரசன் ஒரே ஆளு அவங்க மூணு பேர்த்தையும் இது வரைக்கும் குறை சொல்லியிருக்காப்லையா? எனக்கு அம்மா மாதிரி அப்பா மாதிரி தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய ஆளா வந்துடுவியான்னு நினைச்சு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு பெருமைன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அளவுக்கு தேசிய விருதே வாங்கியிருக்காப்புல. பிரதமர் விருது, முதலமைச்சர் விருது, வெளிநாட்டு விருது, எல்லா நாட்டு கொடியையும் வச்சு நம்ம நாட்டுக்குள்ள அந்த கொடியெல்லாம் நம்மளுக்கெல்லாம் அடையாளமே தெரியாது. அவ்வளோ கொடியெல்லாம் வாங்கி ஒரு சாதாரண மனுஷன் ஒரு சந்தன மாதிரி அருள் வந்து அது பிறகு ஒரு நாட்டுப்புற கலைஞராக மாறி, அது பிறகு வெளியெல்லாம் எல்லா பக்கமும் போய், அது பிறகு இந்த அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சிவபெருமான் அழைக்காம ஒரு காசிக்கு போக முடியாது. நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி.
இல்ல உண்மையிலே கலை வந்து காசிக்கு போனாரா?
காசிக்கு போனாரு. போய் இல்ல இல்ல காசியில போய் சிவபெருமான் அழைக்காம யாரா இருந்தாலும் போக முடியாது.
காசிக்கு போவே இல்ல, இங்க சும்மா சுத்திக்கிட்டு.
இதை காசி காசிக்கு நம்ம விசுக்குன்னு நம்ம வாட்டு போவோம், இதை நான் வேற சொல்லியா? காசிக்கு போனது உறுதி. போய் அங்க போய் எல்லா வேலையும் போய் பார்த்து வந்திருக்காரு. பார்த்துட்டு இங்க வரமே அகோரின்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. ஆஹ் இதை வந்து ஒரு சில பெரிய ஆளுகள்லாம் வந்து அவரை ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க. ஆனா கலையரசன் யாருமே மட்டம் தட்டல. நாங்கள் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சுப்புராஜ் நகர் புதுக்காலனி போடியில் நாங்கள் இருக்கோம். அப்படி சரியில்லாத ஆளாக இருந்தால் எங்கள் எங்ககிட்ட வர முடியாது, பேச முடியாது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓரளவுக்கு நல்ல பையன், நல்லா ஒரு இது மக்களுக்கு நன்மைதான் செய்கிறாப்புல தவிர தீமையே செஞ்சதில்லை இது வரைக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.